எங்கள் கட்சி நிர்வாகி வீட்டு திருமணத்திற்கும் ஒரு புதுமனை புகுவிழா நிகழ்ச்சிக்காக தான் வந்திருக்கேன்.
இல்ல, அரசியலை பத்தி நீங்க சொல்றீங்க.
அரசியல் பற்றி வேற என்ன நீங்கள் தான் சொல்லணும். எல்லாம் அப்படியே தான்.
இல்லைண்ணா, உங்களோட இப்போ 2020க்கான தேர்தல் இப்போ நெருங்கிட்டு இருக்குது. நீங்கள் காரசாரமான பேச்சு வந்து உங்களோட வார்த்தைகள் தான் நிறையா இருக்குது.
ஆமாம். ஆ
உங்களோட நோக்கம் திமுகவை வீழ்த்துறதா, எடப்பாடியை வீழ்த்துறதா?
ம் எப்படி? ஏன் நான் இத்தனை நாள் இங்கே தான் ஆரம்பித்தேன்.
உங்களுடைய
ஆகஸ்ட் 27லேருந்து மலர்வேந்தன் திருமணத்துலேருந்து நீங்கள் என்னை கேட்டுட்ருக்கீங்க. இந்த 3 மாதத்தில் நான் சொல்கிறத வச்சு என்னுடைய எண்ணம் என்ன என்பது எங்கள் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால் அது திரும்ப திரும்ப பேசி
இல்ல, டிசம்பர்ல உங்க முடிவை சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
இது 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 பிப்ரவரி 24 வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்குது. ஏன்னா இன்னும் கூட்டணிகள்லாம் என்னோட சில கூட்டணியின் தலைமை ஏற்கின்ற கட்சிகள் எங்களை அணுகி எங்களோடு பேசி வருகிறார்கள். ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதை சொல்வது தான் நன்றாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல, விஜய் வந்து தன்னை வந்து முதல்வராக ஏற்றுக்கிற அவங்க வந்து என்னோட கூட்டணி வரலாம் அப்படின்னு இருக்காங்க.
இல்லை
நீங்க என்ன மாதிரி நிலை பார்க்குறீங்க?
ம் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழக அரசியலில் நிலவி வருகிறது. நான் ஏதோ இதை அதீத நம்பிக்கையிலெல்லாம் சொல்லலை. இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை 4 முனை போட்டி வருகின்ற பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு உறுதியாக இந்த தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல, ஏற்கனவே பாஜக எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நான் பாஜக கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ கடைசியில நயினார் நாகேந்திரன் வந்து நேற்று கூட சொல்லியிருக்காரு, இவங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது அவருடைய அவர் நண்பன் நயினார் நாகேந்திரன் அவருடைய விருப்பத்தை சொல்கிறாரு.
அமித்ஷா பார்த்து
நான் வந்து எங்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் விருப்பத்தை தான் செயல்படுத்த முடியும்.
ஓபிஎஸ் கூட இப்போ 23ஆம் தேதி கழகத்தை இதை மாற்றணும்னு சொல்லி அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சரி, அவர் அறிவிப்பு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இல்லை, என்டிஏ கூட்டணியில் வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னா நான் பிஜேபியோட நான் கூட்டணி வந்து இருக்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ நடந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து அவர் பெரும்பாலுமே இதில் அவங்களுக்கு எடப்பாடிக்கு தான் இது பண்ணியிருக்காங்க. இப்போ அமித்ஷா என்ன பிஜேபி வந்து
எந்த செயற்குழுவில்?
இப்போ நடந்துச்சுல்ல, இப்போ அவங்களுக்கு நடந்துச்சுல ஏடிஎம்கே பொதுக்கூட்டம், ஆமாம்.
எடப்பாடி திமுக இல்லையா? ஆ சரி
அதில் இப்போ வந்து பெரும்பான்மை வந்து அவங்க அவரை தான் வந்து இந்த தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் தாங்கிறத அவர் தன்னோட மெஜாரிட்டியை காட்டியிருக்காரு, பிஜேபிக்கு காட்டியிருக்காரு. நான் தான் தமிழ்நாட்டில் நான் முடிவு பண்ணேன்.
சரி. அது அது பிஜேபிக்கு அவங்களுக்கும் உள்ள பிரச்சனை. அது பிஜேபி அதை என்னன்னு பார்க்கணும். நீ எங்களை இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றியடையும்.
அதுதான் இன்றைக்கு கள நிலவரம்.
திமுக வீழ்த்துறதுக்கு என்ன மாதிரி வியூகம் பண்ணியிருக்கீங்க 2026 தேர்தல்?
நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும்னு நான் சொல்லிட்டேன். அதனால் யாரை வீழ்த்து, அதுக்கு அவங்கள வீழ்த்துறதுக்கு இவங்களை வீழ்த்துறதுக்கு எதிரியை வீழ்த்த போறீங்களா இல்லை துரோகத்தை வீழ்த்த போறீங்களான்னு கேட்டால், நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொல்றதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, உங்க தலைமையில கூட்டணி அமைக்கணும்னு சொல்லுங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த முறை வெற்றி கூட்டணியிலே இடம்பெறும்.
இப்போ கேரளாவில் பெரிய பிஜேபி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து திருவனந்தபுரத்தில் வந்து மேயர் இது பண்ணிருக்காங்க. இப்போ பிஜேபியோட வளர்ச்சி கேரளாவில் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நானும் தொலைக்காட்சியில் பார்த்தேன். இப்போ ஆளுகிற கம்யூனிஸ்ட் கூட்டணிக்கு எதிராக காங்கிரஸ் கூட்டணி நிறைய மாநகராட்சி மற்றும் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க. திருவனந்தபுரம் நகராட்சியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இதே முடிவு தேர்தல் அசம்பிளி தேர்தலை எதிரொலிக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பல முறை இங்கே சொல்லுவாங்க, உள்ளாட்சி தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறு, பாராளுமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறுன்னு சொல்லி அரசியல் வல்லுநர்கள் உங்கள் மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவங்களாம் சொல்லுவீங்க. அதனால் we will wait and see.
அந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தில் நீதிபதியை மாற்றணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குது.
எங்கள் இதில் இம்பீச்மெண்ட் கொண்டு வர்ற, அதாவது ஒரு எனக்கு தெரிந்தவரை ஒரு நீதியரசர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள், கரப்ஷன் சார்ஜஸ், அது மாதிரி டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த், அதே மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்தால் தான் இம்பீச்மெண்ட் கொண்டு வருவாங்க. இது நீதிமன்ற நீதியரசரின் அவர் சட்டத்தின் அடிப்படையில் அவர் ஒரு முடிவெடுக்கும் பொழுது அதற்கு எதிராக போய் உச்சநீதிமன்றத்தில் இது பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி எம்பிக்கள் கொடுத்திருப்பது வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. அதனால் என்ன நோக்கத்தில் அதை கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரில.
திருப்பரங்குன்ற விவகாரத்தில் உங்களோட நிலைப்பாடு என்ன? அந்த தீபம் ஏற்றணும் ஏற்றலையா?
நான் பலமுறை சொல்லிட்டேனே, அரசியலை கடவுளின் பெயராலோ மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ நாங்கள் உள்பட எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது அமைப்போ அதை மக்களை பிரிக்கின்ற செயலில் ஈடுபடக்கூடாது. பெரும்பான்மை சிறுபான்மை அப்படியெல்லாம் பார்த்து அமைதி பூங்காவாக சகோதர சகோதரிகளாக தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருகின்ற நம்மிடையே பிரிவினையை யாரும் உருவாக்கிவிடக்கூடாது என்பதுதான் எங்களது வேண்டுகோள்.
இந்த அமமுக சார்பாக போட்டியிடுகிற சார்பாக மனுக்கள் எதாவது இப்போ வாங்குறீங்க தேர்தல் எவ்வளோ?
வாங்கிட்டு இருக்கோம். ஆமாம், 10ஆம் தேதியிலேருந்து 18 வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம்.
இப்போ எஸ்ஏஆருக்கு வந்து இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்னா எஸ்ஏஆரே வேண்டாம்னு எல்லாரும் எதிர்த்துட்டு இருக்கும்போது நீ லாஸ்ட் டேட் முடியுது. அது.
எல்லாரும் ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில், யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க கூட அவங்க நிர்வாகிகள் தெரு தெருவாக போய் அதை பணியை சரியாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் வேண்டாம் என்று சொல்வது தவறு. ஏன்னா 52லேருந்து 2004 வரை பல முறை, 8 முறைன்னு நினைக்கிறேன் எஸ்ஐஆர் நடத்தப்பட்டிருக்கிறது. பீகாரில் நடந்ததில் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. தமிழ்நாட்டில் யாருக்கெல்லாம் வாக்குரிமை இருக்கிறதோ அது நீக்கப்பட்டு விடக்கூடாது. இறந்தவர்கள் வாக்கு, இரட்டை வாக்குரிமை இதெல்லாம் நீக்கப்பட வேண்டும். ஒரு சரியான வாக்காளர் பட்டியல் தயார்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தேர்தலை முன்னிறுத்தி பாஜகவோட தலைவர்கள் அடுத்தடுத்து தமிழகம் வர்றதான ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா?
அது நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள் எப்படி இன்னொரு கட்சி தலைவர்கள் சுற்றுப்பயணம் செய்வது அவர்களது உரிமை. அது எப்பொழுது எனக்கு தெரிஞ்சு 89 தேர்தலில் அம்மா ஜெயனி அணிக்கிறப்ப காங்கிரஸ் சார்பாக ஐயா மூப்பனார் அவர்கள் ராஜீவ்காந்தி அவர்களை பல முறை அழைத்து வந்திருக்கிறார். அதுபோல் தேசிய தலைவர்கள் ஒவ்வொரு தேர்தல்லையும் தமிழ்நாட்டுக்கு அந்த நேரத்தில் அடிக்கடி வந்து போவது கடந்த காலத்திலேயே நடந்து வருகிறது. எனக்கு தெரிந்த 89லேருந்து நடந்து வருகிறது.
எடப்பாடி வந்து ஓபிஎஸ் அணி, அமமுக, சசிகலா இவங்களை எந்த சூழ்நிலையிலும் நான் வந்து அதிமுக ஒன்று சேர்க்க மாட்டேன். ஒன்று சேர்ந்தாதான் ஜெயலலிதா அம்மா ஆட்சியை வந்து கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு ஒன்றுபட்ட அனைவருமே அம்மா ஆட்சியை கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பல முறை எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சொல்லியிருக்கீங்க, அறிக்கை கொடுத்துருக்கீங்க. எடப்பாடி வந்து அதை வந்து முடியவே முடியாது, உங்களை எந்த சூழ்நிலையும் நான் துரோகிகளை சேர்க்க மாட்டேன்னு அவரு துரோகின்னு உங்களை சொன்னார், அவர் நீங்கள் அவங்கள சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
யார் இல்லை இல்லை துரோகம் செய்தார் இல்லை சொல்றாரு எல்லாருக்கும் தெரிஞ்சான்.
யார் துரோகம் செய்தா இல்லை? இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இல்லாமல் ஒரு நடுநிலையோட ஒரு சிட்டிசனாக குடிமகனாக நீங்கள் யார் துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு இது சொல்கிறேன். நான் வந்து அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில் இணையன்னு தான் சொல்கிறேன். ஒன்று ஒரே கட்சியாக இணையணும்னு நான் என்றைக்கும் சொன்னதில்லை. நீங்கள் அதை தவறாக புரிஞ்சுக்கிறீங்களா? இல்லை அதை என்கிட்ட கேட்குறப்ப திரும்ப திரும்ப அப்படி கேட்டால் நான் ஏதாவது என்னை தாண்டி பதில் வருமானு நினைக்கிறீங்க? அது ஏன்னா நான் சொல்கிறது எப்பயுமே மனதிலிருந்து நான் உண்மை என்று நினைப்பதை தான் பேசுகிறதுனால நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலும் அதான் சொல்லுவேன். நான் 2017 நல்லா தீர்க்கமாக யோசித்து தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கம் அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு கொண்டு செல்வதற்கான இயக்கமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் ஒரு குடையின் கீழ் ஓர் அணியாக திரண்டால்தான் வெற்றி பெற முடியும் என்பது இன்றைக்கு இருக்கிற நிலைமை. அதை தாண்டி அவர்கள் யார் துரோகி, யார் ரொம்ப நியாயமான ஆள், யார் அப்பாவி அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், அம்மாவின் தொண்டர்களுக்கும் தெரியும். அதனால் இதையே அரைத்த மாவையே திருப்பி திருப்பி அரைக்க வேணாம். எல்லோருக்கும் இந்த தேர்தல் உரிய பதிலை தமிழ்நாட்டு மக்கள் தருவார்கள்.
இல்லை, செங்கோட்டையன் தான் இந்த வந்து தவெக அதனால கொங்கு மண்டலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா நிறைய பேர் வந்து வெளியிலேருந்து வராங்க. ஏடிஎம்கேலேருந்து ஒவ்வொரு கட்சிக்கு ஒருத்தர் ஒவ்வொரு கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க.
முன்னாள் அமைச்சர்கள்லாம் கூப்பிடுறாரு அவரு.
அவங்க கூப்பிட்றாங்க. எப்படி அவர் சரியான முடிவாக இல்லாத
அவர் ஒரு இல்லை அவர் ஒரு மூத்த நிர்வாகி. அவர் எல்லாரையும் ஒன்றிணையணும்னு சொன்னதற்காக அவர் நீக்கப்பட்டதால் அவர் மிக மன வருத்தத்தில் என்னிடம் கூட பல முறை சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒரு முடிவெடுத்து தவெகவில் இணைந்திருக்கிறார். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளா அனுமானங்கள் கேசியங்கள்லாம் சொல்கிறது என்னுடைய பழக்கம் இல்லை. பொறுமையாக பார்ப்போம். ஏன்னா இன்னும் ஏப்ரல் மேலே தேர்தல் இருக்குது. மே மாதத்தில் 15 தேதிக்கு மேலே யாரை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்க்கமாக முடிவு தருவார்கள்.
உங்களோட யாரையும் எந்த கட்சியாவது கூட்டணி பற்றி பேசிட்டு இருக்காங்களா?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நான் ஏற்கனவே இந்த கேள்விக்கு பதில் ஆரம்பித்த உடனே சொல்லிட்டேன்.
சங்கி படைகள் வந்தா திமுகவை எந்த அழிக்க முடியாது, படையே வந்தாலும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் நேற்று கருத்தை வெளியிட்டாரு.
அது அவர்களுடைய கருத்து. அதை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும், ஒவ்வொரு கூட்டணிக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். அதை பற்றி பேசுகிறாங்க. அதை போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை பற்றிலாம் கருத்து சொல்ல விரும்பவில்லை. நாங்கள் எங்கள் தேர்தலுக்காக எங்கள் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தயார்படுத்துகின்ற பணியிலே இருக்கோம். நான் டிசம்பர் 31க்குள்ளார கூட்டணிகள்லாம் முடிவுக்கு வந்துவிடும்னு நினச்சேன். அது இன்னும் தள்ளி போகுது. அதனால் எனக்கு தெரிந்து தேர்தல் அறிவிப்பு பிப்ரவரி கடைசி வாரத்தில் வரும். எப்பயுமே போன ஆண்டு போன தேர்தல் 25ஆம் தேதி வந்துச்சு. அதனால் அம்மா அவர்கள் பிறந்த நாளைக்கு முன்பு உறுதியாக நாங்கள் எங்கள் முடிவு உங்களுக்கு தெரிய வரும்.
இப்போ பிஜேபி வந்து உங்களை என்டிஏ கூட்டணியில் வந்து மீண்டும் உங்களை அழைப்பு கொடுத்தா, எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிட்டு உங்களை அழைப்பு கொடுத்தா நீங்கள் செல்லத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தேசியங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம், அனுமானங்களுக்கெல்லாம். நான் வந்து செப்டம்பர் 1, செப்டம்பர் 3ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டேங்கிறது அதுக்கான காரணத்தை நான் பல முறை சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதே பேசி உங்கள் அதை தான் சொல்கிறேன்.
இல்லை, அரசியலில் எல்லாமே ஒரு அது மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுதான் சொல்ல வரேன்.
நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிவிட்டோம். அதனால நீங்கள் திரும்ப திரும்ப அதில் கேட்கறதுனால நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இன்னும் காலம் இருக்கிறது. எங்கள் தொண்டர்கள் முடிவு தான் என் முடிவாக இருக்க முடியும். அவங்கள மீறி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. எடுத்தாலும் அது சரியாக இருக்காது. ஏன்னா 8 ஆண்டுகள் என்னோடு பல பின்ன.
Okay, thanks.
நன்றி.
கையில கொடுத்துருங்க.